ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எஸ்.எஸ்.ஆர் தயாரித்த நான்கு படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்.எஸ்.ஆர் என்று அழைக்கப்படும் எஸ் எஸ் ராஜேந்திரன் நான்கு படங்களை தயாரித்திருக்கிறார். அந்த படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த முத்து மண்டபம். இந்த படத்தில் எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரியும் நடித்துள்ளனர். இயக்கம் ஏஎஸ்ஏ சாமி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த தங்கரத்னம். இந்த படத்திலும் எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரியும் நடித்துள்ளனர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த அல்லி. இந்த படத்திலும் எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரியும் நடித்துள்ளனர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த மணிமகுடம். இந்த படத்திற்கு வசனம் கலைஞர் கருணாநிதி. இந்த படத்தில் S S R, Jayalalithaa, Vijayakumari, M N Nambiar மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த நான்கு படங்களும் எஸ்.எஸ்.ஆர் தயாரித்த படங்களாகும். இவற்றில் எந்த படமும் நூறு நாள் ஓடவில்லை, ஓரளவு சுமாராக ஓடியது. அடுத்து எஸ்.எஸ்.ஆர் இயக்கிய படங்களை பார்ப்போம். எஸ்.எஸ்.ஆர் மூன்று படங்களை இயக்கியுள்ளார். முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த தங்கரத்னம். இரண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த அல்லி. மூன்றாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வெளிவந்த மணிமகுடம். இந்த மூன்று படங்களும் எஸ்.எஸ்.ஆர் இயக்கிய படங்களாகும். எஸ்எஸ்ஆரும் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த ஒரே படம் மணிமகுடம் ஆகும். இந்த படமும் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திப்போம். நன்றி.